maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்கள் குழுக்களிடையே ஏற்பட்ட மோதல், ஏழு பேர் கைது. தத்தெடுத்த குழந்தையை கொன்ற தம்பதிக்கு மரண தண்டனை, வெளியான தகவல். நான்கு பிள்ளைகளின் தந்தை சடலமாக மீட்பு. சாணக்கியனுக்கு முதுகெலும்பு இருந்தால் இனிய பாரதி விடுத்துள்ள பகிரங்க சவால். ஆறாயிரம் தமிழர்களுக்கு நடந்தது என்ன? ரணிலின் அலட்சிய பதில். கைதான மேர்வின் சில்வாவிற்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. அரசு அலுவலகத்தை துவம்சம் செய்தவர் கைது, வெளியானது சம்பவத்திற்கான காரணம். திடீரென வீதியில் தீப்பற்றி எரிந்த முச்சக்கர வண்டி, வெளியான தகவல். கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் தொடர்பில் வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். களுத்துறை நாகஸ்கந்திய பகுதியில் பாடசாலை மாணவர் குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலை தடுக்கும் வகையில் தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். களுத்துறை பிரதேச சபையின் முன்னாள் பிரதி தலைவர் உள்ளிட்ட ஏழு பேரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். களுத்துறை பகுதியில் உள்ள பாடசாலையொன்றில் நேற்று பிற்பகல் கற்றல் நடவடிக்கைகள் நிறைவடைந்ததன் பின்னர் குறித்த பாடசாலையின் தரம் பத்தில் கல்வி கற்கும் இரு மாணவ குழுக்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. குறித்த மோதலை தடுப்பதற்கு களுத்துறை பிரதேச சபையின் முன்னாள் பிரதி தலைவர் உள்ளிட்ட சிலர் முற்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையே மோதலில் காயமடைந்த மாணவர் ஒருவர் களுத்துறை நாகொடை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தத்தெடுப்பதாக கூறி அழைத்துச் செல்லப்பட்ட இரண்டு வயது குழந்தையை சித்திரவதை செய்து கொலை செய்த தம்பதியினருக்கு மரண தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குறித்த தம்பதியினர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நீண்ட விசாரணைக்கு பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் நீதிபதி சுஜீவ நிசங்க இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் ஐம்பது வயது மதிக்கத்தக்க நான்கு பிள்ளைகளின் தந்தையொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வீடு ஒன்றின் பின்புறத்தில் கைவிடப்பட்ட பகுதியில் நேற்று குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கல்லாறு பகுதியைச் சேர்ந்த பொன்னுத்துரை சித்திரவேல் என்பவரே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளார். இறந்தமைக்கான காரணத்தை கண்டறிவதற்காக தடவியல் போலீசாரின் உதவி நாடப்பட்டுள்ளதுடன் இறந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக தர்மபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாடாளுமன்றத்தில் அண்மை காலமாக சாணக்கியன் எம்பி தெரிவித்ததை யாவும் அப்பட்டமான பொய்கள் எனவே அவருக்கு முதுகெலும்பு இருந்தால் நேரடியாக இதுபோன்ற செய்தியாளர் சந்திப்பில் வந்து உண்மையை நிரூபித்து காட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் குமாரசாமி புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். சாணக்கியன் எம்பி தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் இனிய பாரதி விசேட ஊடக சந்திப்பில் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிட்டதாவது, நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் என் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் தெரிவித்தது அப்பட்டமான பொய். முதுகெலும்பு இருந்தால் நேரடியாக வந்து இவ்வாறு ஊடக மாநாட்டில் அந்த விடயத்தை நிரூபிக்கட்டும், நான் அவருக்கு பகிரங்க சவால் விடுக்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் நாடாளுமன்றத்தில் அண்மையில் தெரிவித்த கருத்துக்களை மறுக்கின்றேன். அவருக்கு நாடாளுமன்ற சிறப்பு உரிமை இருக்கிறது என்பதற்காக மற்றவரின் சுய கௌரவத்தை உரிமையை இழுக்கும் உரிமை அவருக்கு இல்லை. பிள்ளையானின் சாகா நான் என குறிப்பிட்டிருக்கின்றார். எனக்கும் அவருக்கும் இடையே முரண்பாடுகள் தான் அதிகம். இவ்வாறு இருக்க இவ்வாறு என்னை இழுத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் நான் கொழும்பு ஹில்டன் ஹோட்டலுக்கு சென்றதாக பச்சை பொய் சொல்லியிருக்கின்றார். கடந்த இரண்டு வாரங்களில் நான் கொழும்பு செல்லவே இல்லை என்று சாரதி சுதா என்று சொல்கின்றார். முடிந்தால் அந்த சுதாவை காட்டுமாறும் அவர் சவால் விடுக்கின்றார். எனவே தான் நாடாளுமன்றத்தில் பச்சை பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி வருகின்ற அவரின் இந்த சித்து விளையாட்டுகளை இனியாவது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விடயம் தொடர்பாக காவல்துறை மா அதிபரிடம் நான் முறைப்பாடு ஒன்றை வழங்கவுள்ளேன். என் மீதான குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க முடியுமாக இருந்தால் அவர் இவ்வாறான ஊடக மாநாட்டை நடாத்தி பகிரங்கமாக நேருக்கு நேர் கூறட்டும் என நான் சவால் விடுக்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வதேச ஊடகம் ஒன்றின் நேர்காணலில் காணாமல் ஆக்கப்பட்டோர் குறித்து வினவிய போது முதலில் அலட்சியமாக பதிலளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரால் மீண்டும் வலியுறுத்தப்பட்டு வினவிய போதே அவர் பதிலளிக்க தொடங்கியுள்ளார். நேர்காணலின் போது இலங்கையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் என அடையாளம் காணப்பட்டுள்ள ஆறாயிரம் மக்களில் எத்தனை பேர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர் என வினவப்பட்டுள்ளது. இதற்கு முதலில் அலட்சியமாக பதிலளித்த ரணில் விக்ரமசிங்கே பதினாலாயிரம் பேர்கள் வந்திருந்தனர். எனவே நாங்கள் அதை மீண்டும் இரண்டு தொகுதிகளாக விசாரணை செய்ய முயற்சிக்கின்றோம். அதாவது முள்ளிவாய்க்கால் கலவரத்தில் உள்நோக்கத்தில் ஈடுபட்டவர்கள் மற்றும் வெளியே இருந்தவர்கள் என்ற இரு வகையாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஆறாயிரம் பேரில் அறுநூற்றி பதினாறு மக்கள் குறித்த தகவல்களை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர் என்று செய்தியாளர் தெரிவித்த போது பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி, எமது நாட்டில் அனைவரையும் பாதித்திருந்த ஒரு இன பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்திருந்தோம். எனவே இதனை எவ்வாறு சரி செய்ய போகின்றோம் என முயற்சிப்பதற்கு வாய்ப்பளியுங்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் முடிவுக்கு வந்த தமிழீழ விடுதலை புலிகளினுடனான உள்நாட்டு போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டதா என வினவப்பட்டுள்ளது. இதற்கு எந்த சமூகத்தினருக்கும் நீதி வழங்கப்பட்டிருக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உள்ளிட்ட மூவரை மார்ச் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அவர் நேற்று மகர நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. களனி பகுதியில் உள்ள ஒரு காணி தொடர்பான போலி ஆவணங்களை தயாரித்து பண மோசடி செய்த குற்றச்சாட்டில் மேர்வின் சில்வா நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். எரிவத்கொட பகுதியில் உள்ள அரச காணியொன்றை தனியார் நபர்களுக்கு போலி ஆவணங்களுடன் விற்பனை செய்த குற்றச்சாட்டில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சிலரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பொதுமக்கள் விவகார அமைச்சராக அவர் செயற்பட்ட காலப்பகுதியில் இந்த மோசடி இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாந்தோட்டை பிரதேச செயலகத்தை நபரொருவர் அடித்து நொறுக்கியதற்கான காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி கடந்த நான்காம் தேதி தனது குழந்தையின் பிறப்புச் சான்றிதழின் நகலை பெறுவதற்காக பிரதேச செயலகத்திற்கு சென்றபோது ஏற்பட்ட ஒரு பிரச்சினை காரணமாக சந்தேக நபர் இவ்வாறு நடந்து கொண்டதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் தற்போது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது அம்பாந்தோட்டை கொன்னொருவ ஐந்தாம் கட்டி பகுதியைச் சேர்ந்து ஐம்பது வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். ஹொரணை வைத்தியசாலைக்கு முன்பாக பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. எனினும் இதன்போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். தீ விபத்தில் முச்சக்கர வண்டியானது முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது. மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியதாக தெரிவித்த போலீசார் தீ விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளனர். கனேமுள்ள சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் என்பதற்கான போதிய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கனேமுள்ள சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் கைரேகைகள் மற்றும் துப்பாக்கியில் காணப்படும் கைரேகைகள் பொருத்தப்படுமா என ஊடகவியலாளர்கள் வினவினார்கள். அதற்கு பதிலளித்த காவல்துறை ஊடக பேச்சாளர் நடந்து சென்ற விதம், கையடக்க தொலைபேசி, முக அடையாளங்கள் மற்றும் விஞ்ஞானபூர்வ சான்றுகள் மூலம் துப்பாக்கிச்சூடு நடத்தியது குறித்த நபர்தான் என்பது தெரிய வந்துள்ளது. இதேவேளை கனேமுள்ள சஞ்சீவ துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக துப்பாக்கிதாரிக்கு உதவி செய்த இஷாரா செவ்வந்தி தற்போது தலைமறைவாகியுள்ளார். அவரை கைது செய்ய பொதுமக்களின் உதவி இன்னும் தேவை என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். பொதுவாக இவ்வுலகில் எந்த ஒரு போலீசாரும் குற்றங்களை மட்டும் கட்டுப்படுத்த முடியாது என்றும் இதற்கு பொதுமக்களின் ஆதரவு தேவை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுமக்களின் ஆதரவை பெறும் நோக்கத்திலும் அந்த நபருக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாகவும் இஷாரா செவ்வந்தி கைது செய்வதற்கு வழிவகுக்கும் தகவல்களை வழங்குபவர்களுக்கு ஒன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் வெகுமதி வழங்க தீர்மானித்துள்ளதாக ஊடக பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.